அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் ஐந்தாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. இரவு ஏழு மணி இருபத்தேழு நிமிஷம் வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் யார் ஒருத்தங்க சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சாலும் அவங்களுடைய பல வருட கஷ்டங்களும் நீங்கும், அதே போல் முன்ஜென்ம பாவங்களும் வந்து நீங்கும். ஏன்னா இந்த நாளில் தான் சந்திர பகவான் வந்து தன்னுடைய சாபம் நீங்க பெற்றாரு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு அன்னாபிஷேகம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது வாழ்நாள் முழுக்க நமக்கு உணவு தட்டுப்பாடு வராது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக புதன் பகவானுக்கு உரிய எண்ணான அஞ்சு இந்த தேதியில் வந்திருக்கிறது இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற எண் சேர்க்கையும் இருக்குது. இதில் அஞ்சுங்கிற எண் பார்த்திங்கன்னா தேதியில் வருது. ரெண்டும் சைஃபரும் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சைஃபரை நம்ம கணக்கெடுத்துக்க தேவையில்லை. ரெண்டுங்கிற எண் இந்த மாதத்தினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வருது. இவை தாண்டி இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய நான்கு விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்து அதில் ஒன்று ரெண்டாவது செய்யுங்க. என்ன இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் ரெண்டையுமே செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம், இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடையலாம். இதை செய்வதன் மூலமாகவே நல்ல ஒரு பணவரவு உண்டாகிறதோட மட்டும் இல்லாமல் நினச்ச காரியங்கள் எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நம்ம செய்யலாம். அதுவும் இன்றைக்கி நமக்கு யமகண்ட நேரம் காலையிலேயே முடிஞ்சிருச்சு. ராகு காலம் மட்டும் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த பரிகாரத்தை என்னதான் பௌர்ணமி திதியானது இரவு ஏழு மணி இருபத்தேழு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சாலும் அதுக்கும் மேலேயும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி நிலவானது அளவில் பெருசாகவும் அதிக பிரகாசமாகவும் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பூமிக்கு அருகிலேயே இந்த நிலவானது தெரியும். என்னுடைய சக்தி துளி அளவும் குறையாது. அதனால் நீங்கள் எந்த டைம் வேணாலும் நைட்டு தூங்குறதுக்குள்ளே செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். நம்ம சொ செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரத்துக்குமே நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது வெந்தயம் தான். இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாக பார்க்கப்படுது. எப்படி பச்சை பயிர் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் வெந்தயத்தையும் சொல்லுவோம். மேலும் வெந்தயத்துக்கு நம்ம நினச்சதை நடத்தி தரக்கூடிய சக்தியும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தியும் உண்டு. பணத்தை வந்து வீண் வரைய செலவாகாமல் நம்ம கையிலேயே நிலையாக தங்க வைக்கக்கூடிய சக்தியும் உண்டு. அதனால தான் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லேயும் வெந்தயத்தை வச்சு பரிகாரங்கள் சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ இதுக்கும் நமக்கு வெந்தயம் தான் தேவைப்படுது. எத்தனை வெந்தயம் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணி அஞ்சு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா புதனுக்குரிய எண் அஞ்சு, மேலும் இன்றைக்கி தேதியும் அஞ்சுங்கிறதுனால இது ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். இப்போ அஞ்சு வெந்தயம் எடுத்தாச்சு இல்லையா? அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது கூட ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அஞ்சுங்கிற எண் ரொம்ப ரொம்ப எல்லா அதிக லெவலில் அணைஞ்சு விட்டப்பட்டதுனால இந்த அஞ்சு ரூபா காசு எடுத்துக்கிறது சிறப்பு. மேலும் பணம் தான் வந்து பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணும். இப்போ பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த காசு சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ அஞ்சு ரூபாய் வெந்தயம், இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம சேர்த்தணும். இன்றைக்கி மகாவிஷ்ணு வழிபாட்டுக்குரிய புதன்கிழமையாக இருக்குது இல்லையா, அவருக்கு பிரியமான இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. அதனால் ஒரு துளி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த அஞ்சு வெந்தயம், அஞ்சு ரூபாய் காசு, பச்சை கற்பூரம் இந்த மூணையும் வச்சுக்கோங்க. வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை, அதாவது நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த ஒரே ஒரு வரியை சொல்லுங்கள், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I am a powerful money magnet. இவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரி, பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு இந்த வெந்தயம், பச்சைக்கற்பூரம், காசு இது மூணையும் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. நம்மளுடைய சேனலில் ரெகுலராக இந்த வெந்தய பரிகாரம் செஞ்சுட்டு வர சகோதரிகள் போன வாரம் நீங்கள் பர்ஸில் போட்ட வெந்தயத்தை இந்த வாரம் ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. பழைய வெந்தயத்தை தூக்கி காக்கை குருவிகளுக்கு உணவாக போட்டுட்டு இந்த புது பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய பர்ஸில் வந்து ஃபில் பண்ணி வைங்க. ஏன்னா மற்ற நாட்களில் நம்ம பரிகாரம் செஞ்சு பலன் கிடைக்கலினாலும் அமாவாசை பௌர்ணமி போன்ற பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் செய்யும்போது கண்டிப்பாக பலன் நிச்சயம்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த பழசை வந்து தூக்கி போட்டுருங்க. சரி, இது பார்த்திங்கன்னா முதல் பரிகாரம். இப்போ நீங்கள் இதையும் செஞ்சுட்டு நான் இன்னொன்று சொல்ல போகிறேன் பார்த்தீங்களா, அதையும் கூட செய்யலாம். இப்போது வீடியோ பார்க்கும்போது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சகோதரிகளுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம், நாங்கள் எப்படி வெந்தயத்தை வச்சு பரிகாரம் செய்கிறது அப்படின்ட்டு. நீங்கள் அவசரமே பட வேண்டாம். பொறுமையாக வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் இதை செய்யுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த நேரத்தில் செஞ்சாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். அதனால் பொறுமையாக வந்து செய்யுங்க. சரி, இப்போ அடுத்த பரிகாரம் என்னென்னு பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா அதே அஞ்சு வெந்தயம் தான். அஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கிறது முக்கியம்.
ஒரு சில்வர் டம்ளரோ இல்லை கண்ணாடி டம்ளரோ பீங்கானோ எதுவாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக்காக இருந்தாலும் ஓகே தான். ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. தண்ணீர் பார்த்திங்கன்னா சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது. அது பௌர்ணமி நாளில் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா இந்த நாளில் கடல் அலைகள் கூட பார்த்திங்கன்னா ஈர்ப்பு விசையின் காரணமாக மேலெழும்பி காணப்படும். அந்தளவுக்கு ரெண்டுக்கும் ரிலேஷன்ஷிப் உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தண்ணி எடுத்துக்கிட்டோம், அஞ்சு வெந்தயம் எடுத்துட்டோம். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி கிழக்கு பக்கமாக அல்லது வடக்கு பக்கமாக பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முக்கியமாக இந்த பரிகாரத்தை நைட் செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்கள் நிலவு நல்லா தெரிகிற இடத்துல உட்காந்துட்டு செய்யுங்க. அதாவது மொட்டை மாடியிலையோ வாசல்லையோ இந்த மாதிரி உட்காந்துட்டு செய்கிறது இன்னும் பவர்ஃபுல். சரிங்களா? முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த வெந்தயத்தை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போது கண்களை மூடி உங்களுக்கு பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது பணம் உங்கள்கிட்ட நிறையா சேரணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது விருப்பங்கள் நிறைவேறணும்னா அந்த விருப்பமானது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டதோட மட்டும் இல்லாமல் அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்க வேணாம். கடன் பிரச்சனை இருக்குது, கடன் தீரணும், எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் போகுது, சரியாகணும் அப்படியெல்லாம் கேட்காதீங்க. ஆரோக்கியம் வேணும்னு கேளுங்க, பணம் சேர வேணும்னு கேளுங்க. இந்த மாதிரி மட்டும் நீங்கள் கேளுங்க. அப்புறம் அதில் நடந்துட்ட மாதிரி இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் முன்னாடி வச்சுக்கிறீங்களே தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே இந்த வெந்தயத்தை வந்து போட்டுருங்க. நீங்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற இந்த தண்ணீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். வெந்தயத்துக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி வந்து உண்டு. இப்போ ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்க போகுது. இப்போ தண்ணியில் போட்டாச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கோங்க. இதுக்குள்ளே போட்ட அந்த வெந்தயம் உங்கள் வாய்க்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே வந்துட்டு நீங்கள் முழுங்கிடுங்க. வெந்தயம் பிடிக்கல அப்படின்னாலும் கூட அவசியமாக நீங்கள் இது ஒரு மாத்திரை மாதிரி நினச்சி முழுங்கிடுங்க. இன்றைக்கி மட்டும் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மேலும் நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே வந்து தடையில்லாமல் நடக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.